அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது என்கிறார் அவ்வை மூதாட்டி. அவர் இன்றிருந்தால் மாற்றுத்திறனாளிகளாக பிறந்தாலும் அந்த சவாலை ஏற்று சமூகத்தை மாற்றும் திறனாளிகளாக உயர்தல் அதனினும் அரிது என சேர்த்து சொல்லியிருப்பார். போலியோ பாதிப்பிலிருந்து முற்றிலும் நாடு மீண்டுவிட்ட நிலையில் பிறக்கும் போதே உடல்நல பாதிப்புகளோடு பிறப்பவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் பணியில் அரசுடன் இணைந்து தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் தங்களுடைய அர்ப்பணிப்பை செலுத்தி வருகின்றனர். அந்த வகையில் சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தில் உள்ள எக்காம்வெல் மாற்றுத்திறனாளிகளுக்கான மறுவாழ்வு மையம் தேசிய அறக்கட்டளை மூலம் அறுநூத்தி எண்பத்தெட்டு சட்டப்பூர்வ பாதுகாவலர் நியமன ஆணையும் ஆயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்டோருக்கு நிர்மயா மருத்துவ காப்பீடும் வழங்கியுள்ளது. கடந்த முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளின் மறுவாழ்விற்கான பணிகளை செய்துள்ளதை பாராட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சிறந்த தொண்டு நிறுவனத்திற்கான விருதினை வழங்கியுள்ளதாக கூறுகிறார் தாரமங்கலம் எக்காம்வெல் தொண்டு நிறுவன செயலாளர் திருமதி ஜூலியட். மதி இறுக்கம் உடையோருக்கான மறுவாழ்வு காப்பகம் மூலம் சாலையோரங்களில் ஆதரவற்ற நிலையில் சுற்றித் திரிபவர்களை மீட்டு மனநலனை சீராக்கி குடும்பத்தினரிடம் அவர்கள் ஒப்படைக்கப்படுகின்றனர். மேலும் இயக்கத்திறன் குறைபாடு உள்ளவர்கள், அறிவுசார் குறைபாடு உள்ளவர்கள், ஒன்பது வயது வரையிலான ஆட்டிசம் குறைபாடுடைய குழந்தைகளுக்கான தினசரி செயல்பாடுகளை மேம்படுத்துதல் மூலம் கேட்டல் மற்றும் பேச்சு பயிற்சி, சிறப்பு கல்வி மற்றும் முடநீக்க பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. மாற்றுத்திறனாளிகள் சுயமாக இயங்கும் அளவிற்கு தயாரான பிறகு அவர்களுக்கு தையல் பயிற்சி, மெழுகுவர்த்தி, காகிதப்பை, சாக்பீஸ், சோப்புத்தூள், பேன்சி ஜுவல்லரி, வாழ்த்து அட்டை தயாரிக்க பல்நோக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. இந்த பயிற்சிகளின் மூலம் முப்பது வயதான மாற்றுத்திறனாளியான சந்தியா தன்னுடைய செயல்பாடுகளை மேம்படுத்தி தற்போது சிறப்பு பயிற்சியாளராக உயர்ந்துள்ளார்.
கிளாஸ் பெயிண்டிங், அப்புறம் க்ரீட்டிங் கார்டு, அப்புறம் ஐஸ் ஸ்டிக் ஒர்க்கு, மினிக்கோன் தயாரிக்கிறது, சாம்பிராணி தயாரிக்கிறது, நிறைய அஹ், விஷ் அஹ், தொழில்களை கற்றுட்டு இருக்கேன். இப்போ வந்து ஒகேஷ்னல் அசிஸ்டன்ட் இன்ஸ்டியூட்டில் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கிறேன்.
தங்கள் மீதான பரிதாபத்தை யாரும் எப்போதும் விரும்புவதில்லை. குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் தங்கள் மீதான கருணையை விட தன்னம்பிக்கை மிகுந்தவர்களாக தாங்கள் திகழ்வதையே பெரிதும் விரும்புகின்றனர். மனிதத்தின் உன்னதத்தை உணர்த்திடும் வகையில் சக மனிதரின் அன்பும் ஆதரவுமே அவர்களின் எதிர்பார்ப்பாக எப்போதும் உள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலம் மாவட்டம் தாரமங்கலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறது, வாழ்வென்றால் ஒரு ஆடும் புற்களுமே. ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறது, இரவானால் ஒன்று திடுமே.